அமித்ஷா மேல என்ன குற்றம்? கருணாநிதி கேட்டா கரெக்ட், அமித்ஷா கேட்டா தப்பா? ராகுல் காந்தி பண்ணது நாடகம், அரசியல் டிராமா. செத்து போன கருணாநிதி அன்னைக்கு சொன்னாரு அம்பேத்கர் பெயரை சொல்லி எல்லாம் ஒரு கூட்டம் நாடகம் ஆடுதுன்னு. ஏன் அந்த பிரச்சனையை கருணாநிதி சொன்னாரு? கருணாநிதி பையன் தான் இப்ப உயிரோட இருக்கிறாரு, கருணாநிதி பையன் மேல ஒரு கேச போடுங்க. அதே வார்த்தையை தானங்க அமித்ஷா சொன்னாரு. அம்பேத்கர் பெயரை சொல்லி அம்பேத்கர் எதுக்கு எடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர்ங்கிறீங்க, அம்பேத்கர் பெயரை சொல்லி ஏன்டா நாடகம் ஆடுறீங்கன்னு பொதுப்படையா கேட்டாரு. எங்க வலிக்குது உங்களுக்கு? ராஜீவ் காந்தி போட்ட பிச்சை நீ தேசிய தலைவருங்கிற ஒரு பதவி. இத பேசிக்கிட்டு இருக்கேன், இதே ராஜீவ் காந்திக்காக போராடியவன் தான் நான். இதே ராஜீவ் காந்திக்காக ராஜீவ் காந்தி மருத்துவமனைன்னு பேர் வைக்கணும்னு சொல்லி சிறை சென்றவன் தான் நான். அண்ணன் தண்ணி இல்லாம உண்ணாவிரதம் இருந்து சாக கிடந்தவன் தான் நான். ஏன் அந்த கட்சியை விட்டு விலகி வரணும்? மதிப்பு கிடையாது, மரியாதை கிடையாது. எம்பியா இருந்தவன் தான் எம்பி, எம்எல்ஏ இருந்தவன் தான் எம்எல்ஏ. கடைசி வரைக்கும் உண்மையான காங்கிரஸ் தொண்டர்கள் வாழ்ந்ததாக வளர்ந்ததாக சரித்திரமே கிடையாது. தலையும் தெரியாது வாழும் தெரியல. இந்த திருமாவளவன் குரூப் ஓடி போய் ஏதோ ஒரு ஊர்ல ரயில் மறியலாம், அவன் வேகமா வந்துகிட்டு இருக்கான். அடிச்சு தூக்குனா பத்து பேர் காலி. ட்ரெயின் ஸ்பீடா போகுது, ஒண்டி போய் முள் புதர்ல போய் நிக்கிறாங்க இப்படி பாத்துக்கிட்டு, ஏய் ஏத்தி இருந்தா செத்து போயிருவோமே. இப்படிதான் அறவேக்காடுத்தனமான அரசியல் யார் செய்தாலும் அனாதை பிணமா தான் நடுரோட்ல நம்ம கிடப்போம். அரசியலமைப்பு சட்டம் முப்பத்தி ஏழாவது பிரிவை அமல்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அம்பேத்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல நேரு அமைச்சரவையில இருந்தப்ப தனது பதவியை காங்கிரசுடைய சூனியத்தனம் பிடிக்காம ராஜினாமா செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல அம்பேத்கர் அவர்கள். இன்னைக்கு காங்கிரஸ் நாடகம் ஆடுது. அவரை அவருக்கு எதிரா வேட்பாளரை நிறுத்தி அவரை தோற்கடித்தது யாருன்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ். இன்னைக்கு அவருக்கு ஆதரவா போர்க்கொடி தூக்கு பின்பற்றணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அவருக்கு மிகப்பெரிய ஒரு மணிமண்டபம், மற்ற விஷயங்கள்லாம் ஒரு ஒரு திருக்கோயிலாவே உருவாக்கி உலக அளவுல அதை வெளிப்படுத்தியவர் யாருன்னா ஐயா மோடி அவர்கள். ஸோ இது வரலாற்று உண்மை. முதல்ல சொன்னதும் வரலாற்று உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல எல்லாம் இதே நேரு பீரியட்ல ஆன காங்கிரஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து கும்மி அடிச்சு வீட்டுக்கு விரட்டினாங்க. யார? அம்பேத்கரை. ஓகேங்களா? அன்னைக்கும் ஓகேங்களா அன்னைக்கும் காங்கிரஸ்காரங்க அம்பேத்கருக்கு துணையா இல்லை, இன்னைக்கும் துணையா இல்லை. துணையா இருக்கிற மாதிரி இந்த அரட்டவுசர் ராகுல் காந்தி கொடியை பிடிச்சி வேடிக்கை காமிச்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு அமித்ஷா சார்ந்த பிஜேபி தாங்க அந்த ஆளுமையுடைய அரவணைப்புல தாங்க அம்பேத்கருக்கு பாரத ரத்னாங்கிற ஒரு பட்டமே கிடைச்சது. வரலாற்றை புரட்டி பாருங்க.
வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். அம்பேத்கர், அம்பேத்கர், அம்பேத்கர். கடந்த இரு தினங்களாக அம்பேத்கருடைய புராணம், அம்பேத்கருடைய வரலாறு, அம்பேத்கர் யாரு, எப்படிப்பட்டவருங்கிற ஒரு விவாதம் நிறைய பேர் புதுசாக என்னமோ ஒரு பெரிய வரலாறு உருவாகி இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்பேத்கரை அவமானப்படுத்தியவர்கள், அம்பேத்கரை தோற்கடித்தவர்கள், அம்பேத்கரை ஏமாற்றியவர்கள், அம்பேத்கரை ஏளானம் செய்தவர்கள், அம்பேத்கரை புறந்தள்ளியவர்கள் தான் இன்று அம்பேத்கர் எனது உயிர் மூச்சு அப்படின்னு கொடி பிடிச்சிக்கிட்டு இருக்கானுங்க. யார் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக மிகப்பெரிய ஒரு தேசிய தலைவர், உலகத் தலைவர் அப்படின்னு தனக்குத்தானே ஒரு ஒரு அவமான சின்னமாகவே வாழ்ந்து கொண்டு இருக்கிற தம்பி காங்கிரஸ் உடைய தலைவர் ராகுல் காந்தியை தான் நான் சொல்லுவேன். மிகப்பெரிய அவமான சின்னம். ஏன்னா அவங்க பாட்டிமா, அவங்க அப்பா ராஜீவ்காந்தி காப்பாற்றின ஒரு பேர் இயக்கத்தை ஒரு சின்ன ஒரு கடுகளவு ஒரு ஒன்றும் இல்லாத ஒரு விஷயத்தை பூதகரமாக்கி பிரச்சனையை உண்டு பண்ணி பேசும் பொருளாக்கி அதை கேவலமான ஒரு அரசியல் நாடகம் நடத்தி கொண்டு இருக்கிறார் ராகுல் காந்தி. அதுக்கு அவருக்கு உறுதுணையாக தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் மு கருணாநிதியுடைய மகனும் இன்றைய தமிழக முதல்வருமான திரு மு க ஸ்டாலின் அண்ட் கம்பெனி ரொம்ப மத்தளம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கவும் கேட்கவும் கேவலமாக இருக்குது. ஒரு சிறு சிறு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பு, அதை படித்தாதான் உங்களுக்கு புரியும். அரசியலமைப்பு சட்டம் முப்பத்தி ஏழாவது பிரிவை அமல்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அம்பேத்கர். ஸோ அன்னைக்கு இருந்த அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் இது அம்பேத்கருக்கு எதிராகவே ஒரு மிகப்பெரிய ஒரு நாடகம் ஆடிச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல நேரு அமைச்சரவையில் இருந்தப்ப தனது பதவியை காங்கிரசுடைய சூனியத்தனம் பிடிக்காம ராஜினாமா செய்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல அம்பேத்கர் அவர்கள். இன்னைக்கு காங்கிரஸ் நாடகம் ஆடுது, ஓகேங்களா. திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல மீண்டும் தேர்தலில் போட்டியிட்ட போது அவரை அவருக்கு எதிராக வேட்பாளரை நிறுத்தி அவரை தோற்கடித்தது யாருன்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ். இன்னைக்கு அவருக்கு ஆதரவா போர்க்கொடி தூக்குது, ஓகேங்களா. அன்னைக்கெல்லாம் அவர் அழிச்சது ஓச்சது எல்லாம் இந்த காங்கிரஸ் தான். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல சட்டமன்ற தேர்தலின் போது மீண்டும் ஸோ மக்களுக்காக போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி போட்டியிடுறாரு. மீண்டும் மீண்டும் அவரை விரட்டி விரட்டி முதுகில் குத்தி அவரை தோற்கடிச்சாங்க இதே காங்கிரஸ்காரங்க. இது வரலாறு, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல விபி சிங் பீரியட்ல பிரதமரா ஐயா இருந்தப்ப, விபி சிங் பீரியட்ல இருந்தப்ப பாரத ரத்னா அப்படின்னு ஒரு விருது, அந்த விருது யாருக்கு கொடுக்குறாங்கன்னா அம்பேத்கருக்கு கொடுக்குறாங்க. அப்ப விபி சிங் பிரதமரா இருக்காரு அப்படின்னா அதுக்கு முழு ஆதரவும் பெரும்பான்மையான ஆதரவு கொடுத்தது யாருன்னா அன்றைய பிஜேபி. பிஜேபி இல்லைன்னா அன்னைக்கு விபி சிங் பிரதமராகவே கிடையாது. ஸோ பிஜேபியுடைய ஆதரவோட தான் பாரத ரத்னா விருது யாருக்கு கொடுத்தாங்கன்னா அம்பேத்கருக்கு கொடுத்தாங்க. ஸோ இது வரலாறு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைய மோடி அமைச்சரவையில பார்த்தீங்கன்னா நம்ம அம்பேத்கருக்கு தொடர்ந்து சுற்றி உள்ள பல மாநிலங்கள்ல பேசும் பொருளா, வரலாற்று சிறப்பு மிக்க பொருளா அவருக்கு ஒரு இன்னொரு பத்து சந்ததியினர் வந்தா கூட அவரை பின்பற்றணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அவருக்கு மிகப்பெரிய ஒரு மணிமண்டபம், மற்ற விஷயங்கள்லாம் ஒரு ஒரு திருக்கோயிலாவே உருவாக்கி உலக அளவுல அதை வெளிப்படுத்தியவர் யாருன்னா ஐயா மோடி அவர்கள். ஸோ இது வரலாற்று உண்மை. முதல்ல சொன்னதும் வரலாற்று உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல எல்லாம் இதே நேரு பீரியட்ல ஆன காங்கிரஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து கும்மி அடிச்சு வீட்டுக்கு விரட்டினாங்க. யார? அம்பேத்கரை. ஓகேங்களா? அன்னைக்கும் ஓகேங்களா அன்னைக்கும் காங்கிரஸ்காரங்க அம்பேத்கருக்கு துணையா இல்லை, இன்னைக்கும் துணையா இல்லை. துணையா இருக்கிற மாதிரி இந்த அரட்டவுசர் ராகுல் காந்தி கொடியை பிடிச்சி வேடிக்கை காமிச்சிட்டு இருக்காரு. இந்த விஷயம் எதுவுமே தெரியாது, பழச மறந்துடுவாங்கோ, ஐநூறு ரூபா கொடுத்தா நம்ம ஜனங்க ஓட்டு போட்டுருவோன்ற ஒரு அல்ப புத்தியில திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவரும் இன்றைய தமிழக முதல்வருமான ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் அப்படியே கொக்கரக்கோன்னு கூவுறாரு. எதுக்கு கூவுறாருன்னு தெரியல. அது கேள்விப்பட்டு ஒட்டுமொத்த அனைத்து சமுதாய மக்களுக்கும் நாங்கள் துணையா இருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த குருமா குரூப்பும் திருமாவளவன் குரூப்பும் கொடி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் கேட்கிறேன், குருமாவை ஓ கூட்டணி அரசுடைய திமுக அரசுடைய தலைவர், பழைய தலைவர் இருக்கார் பாத்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதையும் நான் உங்களுக்கு இப்ப படிச்சு காமிக்கிறேன், நோட்ஸ் தான். ஓகேங்களா? அம்பேத்கர் பெயரை சொல்லி மக்களை ஏய்க்கும் சுயநலக்காரர்கள் அப்படின்னு கருணாநிதி கடும் தாக்கு ஒரு பத்திரிகையில தலையங்கமே வந்திருக்கு. ஸோ நல்லா கேளுங்க, அம்பேத்கர் அம்பேத்கர் பெயரை சொல்லி மக்களை ஏய்க்கும் சுயநலக்காரர்கள்.
கருணாநிதி சொன்னது. இதே தாங்க அமித்ஷா சொல்லியிருக்காரு. அம்பேத்கர் பெயரை சொல்லி, எதுக்கு எடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர்னு அவர் பெயரை சொல்லி நாடகம் ஆடுறீங்களா திருட்டு பசங்களான்னு கேட்டிருக்கிறார். இதுல என்ன தப்பு? கருணாநிதி கேட்டா கரெக்டு, அமித்ஷா கேட்டா தப்பா? இன்னைக்கு அமித்ஷா சார்ந்த பிஜேபி தாங்க அந்த ஆளுமையுடைய அரவணைப்புல தாங்க அம்பேத்கருக்கு பாரத ரத்னாங்கிற ஒரு பட்டமே கிடைச்சது. வரலாற்றை புரட்டி பாருங்க. அமித்ஷா மேல என்ன குற்றம்? அமித்ஷானால என்ன குற்றம்? தலையும் தெரியாது வாழும் தெரியல. இந்த திருமாவளவன் குரூப் ஓடி போய் ஏதோ ஒரு ஊர்ல ரயில் மறியலாம், அவன் வேகமா வந்துகிட்டு இருக்கான், அடிச்சு தூக்குனா பத்து பேர் காலி. ட்ரெயின் ஸ்பீடா போகுது, ஒண்டி போய் முள் புதர்ல போய் நிக்கிறாங்க இப்படி பாத்துக்கிட்டு, ஏய் ஏத்தி இருந்தா செத்து போயிருவோமே. இப்படிதான் அறவேக்காடுத்தனமான அரசியல் யார் செய்தாலும் அனாதை பிணமா தான் நடுரோட்ல நம்ம கிடப்போம். இந்த அறவேக்காட்டுத்தனமான புத்தியெல்லாம் தயவு செஞ்சு வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணாதீங்க. ராகுல் காந்தி பண்ணது நாடகம், அரசியல் டிராமா. அந்த தம்பியும் அவங்க சகோதரியும் இன்று எம்பி ஆயிட்டாங்களாம். இவர் நிப்பாராம், கேரளாவில நிப்பாராம், வேற ஒரு ஸ்டேட்ல நிப்பாராம். எது ஜெயிச்சாலும் நம்ம உள்ள போய் உட்காந்துக்கலாம், இது இல்லைன்னா இது. முதல்ல இதுல உட்கார்ந்தாரு, இது வேணான்ட்டாரு. ஓகே, இப்ப இதுல உட்காந்துக்கினாரு, இது வேணான்ட்டாரு. அப்ப கேரளா மக்களை முன்ன நம்பி என்ன செஞ்ச, இப்ப கேரளா மக்களுக்கு என்ன துரோகம் பண்ணியிருக்க? அந்த இடத்துல வந்து தன்னுடைய சகோதரியை நிக்க வச்சு பெரும்பான்மையா ஓட்டுல ஜெயிக்க வச்சிருக்காரு. கேரளா மக்களுக்கு அறிவு கிடையாது. யார் விட்டு எவன் அப்ப விட்டு பணம், எவன் அப்ப விட்டுடைய இன்னொருத்தனுடைய டைமிங்கை எடுக்கிறதுக்கு நீ யாரு? ஒரே நேரத்துல இரு தொகுதியில நின்று அப்படி ஒரு விஷயமே தப்புங்க. ரெண்டு தொகுதியில நின்று ஏதோ ஒண்ணு ஜெயிச்சோமா நம்ம எம்பி. இப்ப எவ்வளவு சுயநலத்தோட ஒருத்தன் ரெண்டு தொகுதியில நிக்கிறான். எதுனா ஒண்ணு நம்மளுக்கு பின்னாடி பேருக்கு பின்னாடி எம்பி, எம்எல்ஏ, மந்திரி இருக்கணும். எவ்வளவு பதவி ஆசை. நீ நல்லவனா நியாயமானவனா இருந்தா ஒரு தொகுதியில நின்று இருக்கணும், ஜெயிச்சிருக்கணும். ஏதோ ஒரு ஸ்டேட்ல நின்னாராம், ஜெயிச்சிட்டாராம், உடனே இந்த தொகுதியை ராஜினாமா பண்ணிட்டு தன்னுடைய சகோதரிக்கு விட்டு கொடுத்துறாரு. இப்ப ரெண்டு பேரும் ரெண்டு உடன்பிறப்புகளும் நேரா போயிட்டு கொடி. நாட்டுல ஆயிரம் பிரச்சனை இருக்கு. செத்து போன கருணாநிதி அன்னைக்கு சொன்னாரு, அம்பேத்கர் பெயரை சொல்லி எல்லாம் ஒரு கூட்டம் நாடகம் ஆடுதுன்னு. ஏன் அந்த பிரச்சனையை கருணாநிதி சொன்னாரு? கருணாநிதி பையன் தான் இப்ப உயிரோட இருக்கிறாரு, கருணாநிதி பையன் மேல ஒரு கேஸ போடுங்க, போராட்டம் பண்ணுங்க. அதே வார்த்தையை தானங்க அமித்ஷா சொன்னாரு. அம்பேத்கர் பெயரை சொல்லி அம்பேத்கர் எதுக்கு எடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கருங்கிறீங்க, அம்பேத்கர் பெயரை சொல்லி ஏன்டா நாடகம் ஆடுறீங்கன்னு பொதுப்படையா கேட்டாரு. எங்க வலிக்குது உங்களுக்கு?
இதுல முதல்ல பிரச்சனையை கிளப்பினதே காங்கிரஸ் குரூப் தான். இதுல பிஜேபி கார் ஒரு வயசானவரை பிடிச்சி தள்ளி விட்டான். தள்ளி விட்டு மண்டை உடஞ்சு போச்சு. அந்த ஆளு சீரியஸா படுத்து கிடக்குறாப்புல, ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆள். இன்னைக்கு ராகுல் காந்தி மேல சும்மா டெல்லி போலீஸ் ஆறு பிரிவின் கீழ் வழக்கு போடுமா? டெல்லி காவல்துறை என்ன பைத்தியக்காரனா சொல்லுங்க? ஒரு தேசிய கட்சியுடைய தலைவர் மேல தேவையற்று ஒரு ஐந்து பிரிவின் கீழே வழக்கு போடுவாங்களா? வழக்கு போடுறாங்களா? அப்ப குற்றவாளி தானே நீ. கூப்பிட்டு அந்த வீடியோ காணொலியில பாக்குறேன். ஒரு பொறுப்பான தலைவரா இருந்தா என்ன ஏதுன்னு பதறி இருக்கணும். இந்த ஆளு வயசானவருக்கு துடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் மாற்று கட்சியா கூட இருக்கட்டுங்க, யாரா வேணா இருக்கட்டுங்க, அடிபட்டு ரத்தத்துல கிடக்குறான், என்ன ஏதுன்னு நீ தான் தள்ளி விட்டேங்கிற, போய் தாங்கி இருக்க தேவையில்ல. உன்னுடைய வயது மூத்தவர் தானே, ஒரு சாரி கேட்டிருக்கலாமே. ஆ என்னமோ பிச்சைக்கார மாதிரி அனாதை பண்ண மாதிரி அப்படி தூக்கி தூர போட்டு மூஞ்சி அப்படி சுள்ளிட்டு. இப்ப ஒரே சபையில, அது எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோங்க அதெல்லாம் தேவையில்லை, ஒரே சபையில் வருடம் முழுவதும் ஐந்து ஆண்டுகளும் ஒன்றாக பயணிக்கக்கூடியவர்கள் தான் எம்பி, பாராளுமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள். எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, நடுக்கட்சி எது வேணா இருக்கட்டும், சுயேட்சை வேட்பாளர், சுயேட்சை பிரதிநிதியா கூட இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், அந்த குழுமத்துல நீங்க ஒரு ஆளு. குடும்பமா தானே செயல்படணும் நல்லது கெட்டதுக்கு. அவன் அடிபட்டு கிடக்குறான், போடாம இருன்ட்டு நீங்க வாட்டுக்கு போயிட்டே இருக்கீங்க. ஒரு நல்ல தலைவனுக்கு, மக்கள் பிரதிநிதிக்கு அழகா ராகுல் மேல ஒரு மரியாதை எப்படி வந்தது? நீ மக்களுக்கு என்ன நல்லது செஞ்ச ராகுல்? உங்க அப்பா செஞ்சார். ராஜீவ் காந்தி போட்ட பிச்சை உன்னுடைய பதவி, ராஜீவ் காந்தி போட்ட பிச்சை உன்னுடைய வளர்ச்சி, ராஜீவ் காந்தி போட்ட பிச்சை உன்னுடைய வரலாறு, ராஜீவ் காந்தி போட்ட பிச்சை நீ தேசிய தலைவருங்கிற ஒரு பதவி. இன்னைக்கு எம்பி, நீ ஒரு எம்பி, ஓ சகோதரி ஒரு எம்பி, எங்க இருந்து உங்களுக்கு வந்தது? இதெல்லாம் ராஜீவ் காந்தி போட்ட பிச்சை. ராஜீவ் காந்தி மேல உள்ள அனுதாபத்தினாலும் ராஜீவ் காந்தி மேல உள்ள மதிப்பு மரியாதையினாலும் அவர்கள் உங்களுக்கு போட்ட பிச்சை. இத பேசிக்கிட்டு இருக்கேனே, இதே ராஜீவ் காந்திக்காக போராடியவன் தான் நான். இதே ராஜீவ் காந்திக்காக ராஜீவ் காந்தி மருத்துவமனைன்னு பேர் வைக்கணும்னு சொல்லி சிறை சென்றவன் தான் நான். அண்ணன் தண்ணி இல்லாம உண்ணாவிரதம் இருந்து சாக கிடந்தவன் தான் நான். ஏன் அந்த கட்சியை விட்டு விலகி வரணும்? மதிப்பு கிடையாது, மரியாதை கிடையாது. எம்பியா இருந்தவன் தான் எம்பி, எம்எல்ஏவா இருந்தவன் தான் எம்எல்ஏ. கடைசி வரைக்கும் உண்மையான காங்கிரஸ் தொண்டர்கள் வாழ்ந்ததாக வளர்ந்ததாக சரித்திரமே கிடையாது. யாரு ஒரு லிஸ்ட் கொடுங்க. காங்கிரஸ் தலைவர் தான் தலைவர் புள்ள எம்எல்ஏ, எம்பி எம்பி புள்ள எம்எல்ஏ. லிஸ்ட் எடுங்க சார், யாரு வேணா இருக்கட்டும் சார், யார் வேணா எடுங்க.